ஏய், நான் தானே உங்கள் நெல்லையில் பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் பற்றி பேச போகிறோன்னா bigg boss season 9 video ஃபுல்லாக பாருங்கள். bigg boss பற்றி பேசுவோமா? ரைட்டு. bigg boss season 9ல் நேற்று எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. bigg boss season 9 நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் அவார்டு கொடுக்குற அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்குலே. எப்போ ஒன்றும் இல்லை, எப்பவும் போல் நம்ம விஜய் சேதுபதி சார் வந்தார், அவ்வளோ வெறியும் வறுத்து தள்ளிட்டார். நீங்கள் எல்லாம் என்ன நடத்துறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன ஆடுறீங்க, வைக்கிறீங்கன்ட்டு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம டான்ஸர் அக்கா இருக்காங்கல்ல, அந்த அக்காவை தான் சும்மா வச்சு செஞ்சிட்டார். யாருன்னா ரம்யா ஜோ இருக்காங்கல்ல, ரம்யா ஜோ, அந்த அக்காவை தான். என்னன்னா, ஏம்மா நீலாம் என்னம்மா கண்டஸ்டண்ட்டு, நீ எல்லாம் எதுக்கம்மா உள்ளே வந்த? உனக்கு ஒரு திறமை இல்லையா? இப்படியாம்மா பண்ண, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு அழுதுகிட்டு, எது சொன்னாலும் அழுதுகிட்டு இருக்க, கண்ணை பார்த்து பேசாமல் மேலே பார்த்து பேசிக்கிட்டு இருக்க, அப்படி இப்படி இப்படின்னு ரொம்ப வருத்தி தள்ளிட்டாரு. நீங்களாம் உள்ளே வந்து ஒரு திறமையை காட்டுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் வந்து உள்ளே வந்து இப்படி பண்ணிட்டு வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி திட்டி தீர்த்துட்டாரு ரம்யா ஜோவை. அப்புறம் வந்து அடுத்து நடந்துச்சுன்னா நம்ம prajin சாண்ட்ரா இருக்காங்கல்ல, அதாவது எஃப்ஜே வெளியே போயிருப்பாருன்னு பார்த்தா நம்ம prajin வெளியே போயிட்டார். இப்போ சாண்ட்ரோ வந்து உள்ளே இருக்காங்க. ஆமாம், prajin வெளியே போகும்போது கதவை திறந்தப்போ சாண்ட்ரோ பின்னாடியே ஓடினாங்க. அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு ஒரே அழுக, நானும் வெளியே விட்டுருங்க, நானும் வெளியே போகிறேன் வரேன், எனக்கு இருக்க பிடிக்கல, என் புருஷன் போயிட்டாரு, நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லி சாண்ட்ராக்காவும் சொல்லி சொன்னாங்க. அதான் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கா, அதாவது bigg boss பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏற்கனவே ஒரு விஜய் டிவி கண்டஸ்டண்ட்டு, ஒரு செலிப்ரிட்டி, நீங்கள்லாம் வந்து இப்படி சொல்லலாமா, அழுகலாமா? ஒருவேளை அவர் வந்து prajin வந்து ஒரு வெளிநாட்டு வேலைக்கு தான் போகிறாரு, ஒரு வெளிநாட்டுக்கே போகிறாருன்னா பின்னாடி இங்கே போயிட முடியுமா? நான் கேட்குறேன். ஏங்க, பிக் பாஸுங்க 100 நாள் தானேங்க. அந்த 100 நாளில் முடிச்சுட்டு சந்தோஷமாக டைட்டில் வின்னராக ஜெயிச்சு முடிச்சுட்டு வெளியே போய் அவர் கூட சந்தோஷமாக குடும்பம் நடத்தலாம். இதை விட்டுட்டு ஒரு அழகான வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை பயன்படுத்தாமல் என்னையும் அவர் கூட வெளியே விடுங்க, நானும் போகிறேன் அவர் கூட அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்ன அர்த்தம்னே தெரியல. ஆக மொத்தம் bigg boss வந்து விஜய் சேதுபதி வர வர ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு. எந்த சீசன்லையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லையா, இந்த சீசன் 9ல் தான் இவ்வளோ ஒரு பிரச்சனையில் வந்து விஜய் சேதுபதி சாரே தள்ள தள்ள அடிக்கார், என்னையா கண்டஸ்டன்ட் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்கள் வந்து. அதனால் உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் நீங்கள் தான் வந்து கொஞ்சம் பார்த்து பரிசு விஜய் சேதுபதி சாருக்கு வந்து ஒரு இதை கொடு, பேரை நல்ல பேரை நீங்கள் வாங்கணும் அவர்கிட்ட. நான் அவர் வந்து இருக்கையில் சீசன் 9 தான் ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதனால் பார்த்துக்கோங்க. ரம்யா ஜோலாம் கழுவி கழுவி ஊற்றிட்டாரு. ரம்யா ஜோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து சேஃபாக விளாடுங்க எல்லாருமே. சீக்கிரம் டைட்டில் ஒன்று அடிங்க. ரைட், நடக்கிறத பார்ப்போம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். ரைட் நம்பர்ல வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி மறக்காம நம்ம பேப்பர் ஐடி 248 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.